Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான veg momos தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை கூட எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவு கூட கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நான் நல்லா மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெஜ் மோமோஸ்க்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸை பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால் இப்போ ரெடி ஆயிடுச்சு மாவு. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மேலே தேய்ச்சிட்டு ஒரு துணி போட்டோ இல்லை தட்டு போட்டோ மூடி வச்சுருங்க. இப்போ அது உள்ளே வைக்கிற ஸ்டஃப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு கை பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லேசாக வதக்கிட்டு இது நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வரணும் வரணும் வந்ததுக்கப்புறம் நான் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியனை சாப்பரில் போட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி இல்லைன்னா பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உள்ளே ஸ்டஃபிங் வைக்கிறப்ப சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இது நல்லா ரெட் கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணுங்க. அந்த பச்சை வாடை இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவை நம்ம இதில் கூட பண்ணலாம். ஜவ்வரிசியும் கார்ன்ஃப்ளவரும் வச்சு கூட பண்ணலாங்க. இப்போ ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. அதில் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி உள்ளே உள்ள ஜூஸை எடுத்துகிட்டு வெறுமனா தொலியை மட்டும் கட் பண்ணோம். முட்டைக்கோஸ் போட்டிருக்கேன். அப்புறம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி இது வந்து காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவரை க நல்லா கழுவிட்டு அதை நல்லா சாப்பரில் போட்டு அடித்து போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக பச்சை பட்டாணி. நீங்கள் ட்ரையாக பட்டாணி சேர்த்திங்க அப்படின்னா ஊற வச்சுட்டு போடுங்க. பச்சை பட்டாணின்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்புறம் கேப்சிகம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நான் வீட்டில் அரைச்ச பெப்பர் பொடி பெப்பர் பவுடர் எடுத்துக்கிட்டேன். அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதை போட்டுட்டு நல்லா கிளறிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உரப்போ உப்போ பத்தலை அப்படின்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கிளறணும், ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இட்லி கொப்பரையில் வேக தான் வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை நல்லா பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நான் உங்களுக்கு ஒன்று தேய்ச்சி எப்படி தேய்க்கிறதுன்னு காட்டுறேன். கொஞ்சம் பெருசாக தாங்க தேய்ச்சிருக்கேன் தெரியணுங்கிறதுக்காக. நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ, சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸு, இல்லை பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸு, அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ அதை நல்லா ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் தேய்க்காதீங்க.
ஏன்னா அந்த ஸ்டஃபிங் வந்து உள்ளேருந்து வெளியில் வரக்கூடாது. இன்னொன்று ரொம்ப திக்காக இருந்தால் மாவே ரொம்ப சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி அளவில் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் அது வந்து முக் அரைப்பதம் முக்கால்வாசி பதம் தான் வதங்கியிருக்கும். இது வேகிறதுல நல்லா வதங்கிருங்க. இப்போ தேவையான அளவு ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில், இந்த மாதிரி ஷேப்லேயும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம நார்மல் கொலக்கட்டை செய்கிறோம்ல அந்த ஷேப்லேயும் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். மேலே இடியாப்ப தட்டு வச்சுருக்கேங்க. அந்த இடியாப்ப தட்டில் நான் வச்சு நான் எந்த ஷேப்லலாம் பண்ணி வச்சுருந்தேனோ அதெல்லாம் இதில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இதை வேக வைக்கணும். பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக உள்ளே உள்ளது சூப்பராக வெந்துருங்க. பத்து நிமிஷம் விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்கள். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, நம்ம இது ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much.